வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு company name S V Global Logistic. இந்த நிறுவனத்திலிருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. ரோல் பார்த்தீங்கன்னா ஆன் ரோலில் தான் எடுக்கிறாங்க. ரெகுலர் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் ரெண்டு வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் கேட்டகரியில் ஒர்க் பண்ணுவீங்க. வேகன்சிஸ் அறுபது இருக்குது. Qualification eighth, tenth, twelfth, I T I, diploma and Any degree முடித்தவங்க கலந்து கொள்ளலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு ரூபா உங்களுடைய சிடிசியாக இருக்கும். டூ ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா உங்களுடைய சிடிசியாக இருக்கும். செகண்ட் ஒன் சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு எடுக்கிறாங்க. இருபது வேகன்சிஸ் இருக்குது. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா Any degree முடிச்சிருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா சிடிசி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு ரூபா வரைக்கும் இருக்கும். இந்த நிறுவனம் மொத்தம் நாலு லொக்கேஷனில் இருக்குது. திருவள்ளூர், திருவொற்றியூர், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரகடம். அவங்களுடைய மொபைல் நம்பர் தனித்தனியாக கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு திருவள்ளூர் லொக்கேஷனில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு ஃப்ரீ அக்காமடேஷன் கொடுத்துட்றாங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டும் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ண வரப்போ ஸ்க்ரீனில் ஷோ வர டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எந்த லொக்கேஷனில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பர் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஆன் ரோல் ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். டேரெக்டாக ஆன் ரோல் எடுக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.